நான் இயற்கை உலகம் முழுமைக்கும் தாய் எல்லா மூலக்கூறுகளுக்கும் தலைவி காலத்தின் ஆதி குழந்தை ஆன்மீகத்துக்கு நான் இறைவன் மாண்டவர்களின் அரசி பல வடிவங்களில் நான் வணங்கப்பட்டாலும் எண்ணற்ற பெயர்களால் அறியப்பட்டாலும் உருண்டையான பூமி முழுவதும் என்னை போற்றுகிறது இது பெண்ணை பற்றி வர்ணிப்பதில் புகழ்பெற்ற ரோமாபுரி வர்ணனைகளில் ஒன்று இது வெறும் வர்ணனை மட்டும்தான் நடைமுறை அன்று இது ரோமாபுரிக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கும் பொருந்தும் அதனால் தான் சைமன் வரலாற்றாசிரியர் சமுதாயம் எப்போதுமே ஆணாதிக்கம் கொண்டதாகவே இருந்தது அரசியல் ஆதிக்கமானது எப்போதும் ஆண்களின் கைகளிலேயே இருந்து வந்துள்ளது என்றார் ஆண் தன்னை கடவுளாக்கி கொண்டபோது அவன் பெண்ணை மனித பிறவிக்கு கீழானவனாக ஆக்கினான் என்று எழுதினார் ரோசலின் மைல்ஸ் உலகம் முழுக்க இருக்கும் ஒவ்வொரு இனப்பெண்ணையும் ஆராய்ந்த மைல்ஸ் இதழின் ஆசிரியராக பல ஆண்டுகள் இருந்தவர் அவர் ஒரு புத்தகம் எழுதினார் அதன் பெயர் அபாயம் ஆண்கள் பணியாற்றுகிறார்கள் என்பது குறிப்பாக அரசியலில் பெண்களும் வாசலை திறந்து வைத்தது நீதி கட்சி ஆட்சி இந்தியாவில் வேறு எந்த மாகாண அரசாங்கங்களும் பெண்கள் வாக்களிக்கலாம் என்ற தீர்மானம் போடுவதற்கு முன்பு பெண்களும் தேர்தலில் போட்டியிடலாம் என்று அதிகாரம் வழங்குவதற்கு முன்பு முந்திக் கொண்டது சென்னை மாகாணம்தான் உலகில் பாலின சமத்துவ கோட்பாடு எப்போது மகுடம் சூட்டப்படுகிறதோ அதே காலகட்டத்தில் தமிழகத்திலும் அது அமெரிக்காவில் பெண்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை மறுக்கப்பட்டது சம உரிமை குழு நடத்திய போராட்டங்களின் விளைவாக அமெரிக்க அரசியல் அமைப்பில் எழுபத்தை திருத்தம் செய்யப்பட்டது அதன்படி நிற அடிப்படையில் வாக்குரிமை மறுக்கப்படக்கூடாது என்றதே தவிர பெண்களின் வாக்குரிமைக்கு அது இடமளிக்கவில்லை அதன் பிறகு நடந்த போராட்டங்களின் விளைவாக உள்ளாட்சி தேர்தல்களில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கிடைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அமெரிக்க நாடுகளில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை உண்டு என்ற சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதாம் ஆண்டில் இருந்து இங்கிலாந்து பெண்கள் வாக்குரிமை கேட்டு போராடினார்கள் பெண்களுக்கு வாக்குரிமை கூடாது என்று லிபரல் கட்சி தொழிற்கட்சி போன்ற முக்கிய கட்சிகளை எதிர்த்தன முப்பது வயது வந்த ஆண்களும் பெண்களும் உள்ளாட்சி தேர்தலில் வாக்களிக்கலாம் என்ற அனுமதி தொள்ளாயிரத்தி ஆண்டில் தரப்பட்டது எட்டாம் ஆண்டில் தான் இருபத்தோரு வயது நிறைந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வாக்குரிமை கிடைத்தது இங்கிலாந்தில் இந்தியாவில் என்ன நடந்தது என்பதை கவனியுங்கள் ஆண்களுக்கு சமமான வாக்குரிமை பெண்களுக்கும் வேண்டும் என்று மாண்டேக செம்ஸ்போர் குழுவிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பதினெட்டு பெண்கள் மொத்தமாக போய் கோரிக்கை வைத்தார்கள் இதில் நான்கு பேர் ஐரோப்பியர்கள் இவர்களுக்கு தலைமை வகித்தவர் சரோஜினி நாயுடு இந்த குழுவின் அறிக்கையும் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கவில்லை ஆனால் ஒரு சலுகையை வழங்கினார்கள் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்குவதை அந்தந்த மாகாணங்களின் முடிவுக்கு விட்டுவிடுகிறோம் புதிய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அமைக்கப்பட இருக்கும் சட்டமன்றம் இதனை முடிவு செய்து கொள்ளலாம் என்று இந்திய சட்ட முன்மடிவின் பொறுப்பு குழு முடிவு செய்தது அதுவரை பெண்கள் தங்கள் பெயரை வாக்காளர்களாக பதிவு செய்ய தடை இருந்தது இந்த பிரிவை சென்னை தேர்தல் விதிகளில் இருந்து நீக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஏப்ரல் முதல் நாள் சென்னை மாகாண சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்தவர் எம் கிருஷ்ணன் நாயர் ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் தகுதியின் அடிப்படையில் வாக்களிக்கும் உரிமை வேண்டும் என்று அவர் பேசினார் டாக்டர் சி நடேசன் இதனை வழிமொழிந்து பேசினார் இதுபோன்ற போன்ற கட்டுப்பாடுகள்தான் பெண்கள் பின்தங்கி இருப்பதற்கு காரணம் அடிமைத்தனத்தை உடைக்க முதற்படியாக அவர்களுக்கும் ஆண்களை போலவே வாக்களிக்கும் உரிமை தரப்பட வேண்டும் என்றார் அன்று ஆட்சியில் இருந்தது நீதி கட்சியாக இருந்தாலும் அவர்களால் நினைத்ததை எல்லாம் செய்ய முடியாது எல்லா சட்டங்களையும் தீர்மானங்களையும் திருத்தங்களையும் பிரிட்டிஷ் அரசுக்கு பரிந்துரைதான் செய்ய முடியும் பிரிட்டிஷ் அரசு நினைத்தால் தான் நிறைவேற்ற முடியும் அமைச்சர்கள் முதலமைச்சரை தாண்டி பிரிட்டிஷ் அரசு தரப்பு உறுப்பினர் சட்டசபையில் இருப்பார் அவர் சொல்லும் பதிலுரைதான் பிரிட்டிஷ் அரசின் கருத்து அன்றைக்கு அரசு தரப்பு உறுப்பினராக இருந்த டேவிட்சன் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்க வேண்டும் என்ற கருத்துக்கு இன்னும் ஆதரவு அதிகரிக்கவில்லை எனவே அரசாங்கமும் அதற்கு தயாராகவில்லை என்று சொன்னார் பின்னர் தீர்மானம் சட்டசபையின் முடிவுக்கு விடப்பட்டது பெண்களுக்கு வாக்குரிமை தரலாம் என்ற தீர்மானத்தை ஆதரித்து நாற்பத்தி நான்கு வாக்குகளும் எதிர்த்து பதிமூன்று வாக்குகளும் கிடைத்தன தீர்மானம் நிறைவேறியது இப்படி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்தியாவிலேயே சென்னை மாகாணத்தில் தான் முதலில் இதன் பிறகுதான் பம்பாய் மாகாணத்திலும் வங்காள மாகாணத்திலும் பெண்களுக்கான வாக்குரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டது சென்னை மாகாணத்தில் இப்படி ஒரு சட்டம் மூன்று மணி நேரத்தில் நிறைவேறியது என்றும் ஆனால் பம்பாய் மாகாணத்தில் விவாதங்கள் முடியவே இரண்டு நாட்கள் ஆனதாகவும் தமிழக மேலவை செயலாளராக இருந்த வரலாற்றாசிரியர் ஆசிரியர் முடி கோபதி எழுதுகிறார் முதலில் இந்த உரிமை உள்ளாட்சி தேர்தலுக்கு மட்டுமே பொருந்தும் என்றார்கள் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருந்துதான் சட்டமன்ற தேர்தலுக்கு வாக்களிக்கும் உரிமையும் பெண்களுக்கு பெண்களுக்கு தரப்பட்டது தரப்பட்ட எல்லா உரிமைகளும் சட்டம் தவிர தந்தது அல்ல தர மறுத்த போது எல்லாம் சட்டையை பிடித்து மிரட்டி வாங்கி கொடுத்ததும் சட்டமே கழுத்தில் கட்டுவது தாலியா தங்க சங்கிலியா பாசியா என்று அரியா பருவத்தில் தாத்தாக்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டு தாத்தாக்களான கணவன்மார் செத்ததும் தாலியை அகற்றும் போது அந்த சங்கிலியை கலற்ற மாட்டேன் என்று அப்பாவியாக பிடிவாதம் பிடித்த அபலை குழந்தைகளின் அழிவு பாதைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது பாலிய விவாக தடுப்பு சட்டம் செத்து போனது தனது கணவனா பக்கத்து வீட்டு மாமாவா எதிர்த்த வீட்டு தாத்தாவா என்று தெரியாத ஒன்பது பத்து வயதில் விதவையான பிஞ்சுகள் பருவ வயதை அடைந்த பிறகு வாழ்க்கையை அனுபவிக்க நினைத்தாலும் திருமணம் செய்ய முடியாது என்ற தடையை உடைத்து நீ விரும்பினால் உனக்கு இன்னொரு வாழ்க்கை உண்டு என்ற ஆனந்தத்தை கொடுத்தது விதவைகள் அடைவதற்கு பட்ட பாடு வைப்பது பத்து வயதுக்கு உட்பட்ட மனைவியுடன் உடல் உறவு கொள்வதை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதில் தடை செய்ய சட்டம் இயற்றப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்றில் அது பனிரெண்டு வயது ஆனது சாரதா சட்டம் அதனை பதினான்கு வயது ஆக்கியது பதினாறு வயது ஆகி அது பதினெட்டு ஆகி உள்ளது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்ட சாரதா சட்டமே குழந்தை திருமணங்களை தடை செய்தது கணவன் கொஞ்சி மகிழ்ந்தவனாக இருந்தாலும் கொடுமைக்காரனாக வாழ்ந்திருந்தாலும் அவன் செத்ததும் மனைவியும் குழிக்குள் போய் படுத்தால் தான் சொர்க்கத்தை அடைவாள் என்ற கொடூரத்தையும் அதில் அந்த மனைவிக்கு விருப்பம் இல்லை என்றால் உறவினர்கள் மொத்த பேரும் அவளை பலாத்காரமாக உள்ளே தூக்கி போடுவதும் அப்படியும் அடங்காவிட்டால் போதை மருந்து கொடுத்து மயக்கி கணவனை தீயில் கொண்டு போய் வைப்பதுமான உடன்கட்டை ஏறுவதை தடை செய்யும் சட்டமே தடுத்தது கணவன் செத்து போனால் அவனது விதவை மனைவிக்கு சொத்து வராது என்பதை சட்டமே உடைத்தது பெண் சிசுக்களை கொல்லக்கூடாது என்பதை சட்டமே உடைத்தது ஒரு குறிப்பிட்ட இன பெண்களை கோயிலுக்கு பொட்டு கட்டி அர்ப்பணிப்பதை தடுத்ததும் சட்டமே இதன் தொடர்ச்சியாக வந்ததே வாக்குரிமையும் தேர்தலில் போட்டியிடும் உரிமையும் சாதி மதத்தின் பேரால் சாஸ்திர சம்பிரதாயங்களின் பேரால் கட்டுப்பாடு ஊர் வழக்கம் என்பதின் பெயரால் சமூகத்தின் சரிவாதியான பெண்குலத்தின் வாழ்க்கை கருவறை முதல் கல்லறை வரை ஒடுக்கப்பட்டது அந்த தடுப்பணை இப்போது கொஞ்சமாவது உடைக்கப்பட்டுள்ளது ஆனாலும் காலம் மாறிவிடவில்லை பதினான்கு பதினைந்து வயதில் திருமணம் செய்து ஒரு கிலோவுக்கும் குறைவான பிள்ளைகளை பெற்றெடுக்கும் தாயை தருமபுரி விழுப்புரம் திருவண்ணாமலை பகுதிகளில் பார்க்கிறோம் வயதுக்கு வந்ததும் படிப்பை நிறுத்தும் கிராமங்கள் இன்னும் இருக்கின்றன குழந்தை திருமணத்தின் பிராண்ட் அம்பாசிடர்களை போல ஸ்கூல் யூனிஃபார்மில் காதலிக்க வைத்து படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ் சினிமா இயக்குநர்கள் உடன்கட்டை ஏறவே வேண்டாம் வாழும் போதே முதுகெலும்பு உடைக்கப்பட்டே பல பெண்கள் உருக்குலைக்கப்பட்டுள்ளார்கள் பெண் ஐபிஎஸ் அதிகாரிக்கே பாலியல் படம் துணிச்சலாக அனுப்பி வைக்கப்படுகிறது நகராட்சி தலைவராக இருக்கும் பெண்ணே கணவனின் முதுகுக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார் இன்னும் வளர்ப்பு முறையில் மாற்றம் வரவில்லை ஆண் பிள்ளையாக இருந்தால் புல்லட் கண்ணும் ரேஸ் காரும் வாங்கி தரும் பெற்றோர்கள் பெண் பிள்ளையாக இருந்தால் பார்பிடாலும் பிரின்சஸும் தானே வாங்கித் தருகிறோம் என்ன இருந்தாலும் பொம்பள பிள்ளை தானே என்று வளர்க்கிறோம் இன்னொரு தன் கையில் பிடித்து கொடுக்கத்தானே போகிறோம் என்கிறோம் பொம்பள பிள்ளை டீச்சர் ட்ரெய்னிங் நர்சிங் படித்தால் போதும் என்கிறோம் யார் எதை சொன்னாலும் கண்டுக்காமல் இருந்திடு என்று சொல்லித் தருகிறோம் குழந்தை இல்லை என்றாலே பெண்ணையே முதலில் சந்தேகப்படுகிறோம் எதிர்கேள்வி கேட்பவரை அடங்காதவள் என்கிறோம் துணிச்சலானவரை ஓ அவளா அவளை பற்றி தெரியாதா என்கிறோம் திறமையால் வென்றவருக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறோம் திறமை குறைந்தவரை பொம்பளையால முடியாதுன்னு சொன்னேனே என்கிறோம் உடன் வேலை பார்ப்பவராக இருந்தாலும் உயர் அதிகாரியாக இருந்தாலும் பெண்ணிடம் ஆலோசனை கேட்பது கேவலமாக இருக்கிறது சரத்குமார் கட்சி ஆரம்பித்தால் நாட்டுக்கு பாடுபட வந்துவிட்டார் என்கிறோம் அதே மாதிரி நக்மா வந்தால் நக்கல் செய்கிறோம் சிவகார்த்திகேயனுக்கு கூட்டம் கூடுவதை விட நயன்தாராவுக்கு கூட்டம் கூடுவது நமக்கு ஏன் அதிக கேவலமாக தெரிய வேண்டும் இந்த ஆணாதிக்க மனதை எந்த அடக்குமுறை சட்டத்தாலும் மாற்ற முடியாது ஆனால் ஒருவன் எத்தகைய ஆணாதிக்க மனிதனாக இருந்தாலும் இந்த உலகுக்கு அவன் வந்ததும் ஒரு பெண் வாசல் வழியாக